இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நல்லா வதக்கிக்கோங்க. கல் உப்பு 1 கிலோவுக்கு போடுறேன். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். புதினா கொத்தமல்லி போடுறேன். அப்புறம் தயிர் ஊற்றுறேன். கரம் மசாலா தூள் போடுறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். முதல்ல எண்ணெய் ஊற்றினேன். வெங்காயம், பட்டை லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி, தயிர், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், உப்புலாம் போட்டு தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் 2 எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இதை பிழிஞ்சு சாறு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி குக்கரை போட்டு மூடிடுவேன். சீரக சம்பா அரிசி 1 கிலோ போட்டுட்டேன். விசில் போட்டிருக்கேன். விசில் வந்த பிறகு கிரேவி ரெடி ஆயிரும். அப்புறம் அரிசி போட்டு முடிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் திறக்கணும். சிக்கன் பரட்டி வச்சுருக்கேன். சிக்கனுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை பழம் ஒரு எலுமிச்சை பழம் சாறு பிழிஞ்சிருக்கேன். கொஞ்சம் தயிர், உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கேன். நான் கலர் பொடி எதுவும் சேர்க்க மாட்டேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. நான் வெங்காயத்தை ரொம்ப வதக்க மாட்டேன். அப்படியே போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் பொருள்லாம் போட்டு நான் குக்கரில் போட்டு தண்ணி போட்டு வேக வச்சுருவேன். இதுக்கப்புறம் நான் அரிசி ஊற வச்ச அரிசி போட போகிறேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் ஊற வச்ச அரிசியை போட்டுக்கிறேன். சீரக சம்பா அரிசி 1 கிலோ போட்டுக்கிறேன். நான் வந்து அரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுவேன். அளவு தண்ணி ஊற்ற மாட்டேன். எனக்கு சரியாக வராது, செஞ்சு பழக்கம் இல்லை. அரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுவேன். சீரக சம்பா அரிசினால் அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடிட்டேன். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி கொஞ்சம் தம் ஆகணும், கொஞ்சம் இதுவாகணும். மற்றபடி இதுவாகிடுச்சு. ஆல்மோஸ்ட் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. என் கேமரா ஒழுங்காக ஒர்க் ஆகலை. ஆனால் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு, mutton biryani. அப்புறமேட்டு நான் வந்து சாப்பாடு போட்ட பிறகு சிக்கன் 65யும் இதுவும் காட்டுறேன்.
எனக்காக உங்க அம்மா கிட்ட கெஞ்சி போட்டது பேசுவீங்க.
இப்போ சாப்பாடு அருமையாக வந்திருக்கு.
அது எனக்கு மட்டும்
அரிசியில் நல்லா வந்திருக்கு.
எவ்வளவு நீயாவது புரிஞ்சுக்கிட்டே.
மட்டனும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
அது போதும்மா.
Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.